நம்மிடம் இருக்கும் திறமையை கண்டறிந்து நம்மை ஊக்குவிக்கும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அப்படி உள்ளவர்களை நாம் பெற்றிருந்தால் நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வரம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நம்மிடம் இருக்கும் திறமை நமக்கு தெரியும், ஆனால் அதை வெளிக்கொணரும் போது நமக்கு ஊக்குவிப்பாகவும் தெம்பான வார்த்தைகள் கூறியும் தைரியம் கூறியும் நம்மை வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டுவது நிச்சயமாக உறவுகளோ நட்புகளாகத்தான் இருக்க முடியும். வெற்றி பெற்ற மனிதர்களை கேட்டு பாருங்கள். என் வெற்றிக்கு பின்னால் என் மனைவி இருக்கின்றார், என் அம்மா இருக்கின்றார்கள், என் அப்பா இருக்கின்றார், என் சகோதரர் இருக்கின்றார்கள், என் நண்பர்கள் இருக்கின்றார்கள் என்று யாராவது ஒருவரை குறிப்பிட்டுதான் கூறுவார்கள். ஒருவர் நன்றாக பாடுகிறார் என்றால் பரவாயில்லை, நன்றாக பாடுகிறாய், நீ ஏதாவது ஒரு டிவி ஷோவுக்கு முயற்சி செய்யலாமே என்று கூறினால் அதுதான் ஊக்கம். நீங்கள் இப்படி கூறும்போது ஒவ்வொரு வார்த்தையும் திறமைசாலிகளுக்கு உரம் போடுவது போல் அமைந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு உண்மை கதையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. Federico Fellini என்பவர் இத்தாலி நாட்டின் தலை சிறந்த திரை இயக்குநராக ஜொலித்தவர். தன் வாழ்க்கையை ஆரம்ப காலத்தில் சர்க்கஸ் செய்வதிலும் தெருக்கூத்துக்களை காட்டியும் வாழ்ந்து வந்தார். பின்பு குற்றவாளிகளை கண்டறியும் பத்திரிகை செய்தியாளராக திகழ்ந்தார். பல திறமைகளை கொண்டிருந்த பெல்லியின் வாழ்வில் திருப்புமுனை ஏற்படுத்தியது அவரது திருமணம்தான். ஜூலியைட்டா மசினா என்ற நடிகையை திருமணம் செய்த பின்பு அவரது மனைவி பெடெரிக்கோ ஃபெலினியின் திறமைகளை கண்டறிந்து வழிகாட்டினார். ஒரு பொறுப்பு மிக்க திரை இயக்குநராக ஃபெலினி உருவானார். அவரது எழுத்து திறமை மூலம் பல திரைக்கதைகளையும் எழுதினார். சமூக மாற்றம், கனவுகள் கலந்த கற்பனைகள், விருப்பங்களை அடிப்படையாக கொண்டு பல படங்களை இயக்கினார். 1993 திரைப்பட உருவாக்கத்திற்காக தலை சிறந்த இயக்குனருக்கான ஆஸ்கார் விருதினை அவர் பெற்றார். தன் இறுதி காலம் வரை புகழ் குன்றாமல் விளங்கினார். ஒரு மனிதரது திறமைகளை சரியான முறையில் கண்டறிந்து ஊக்கம் பெறும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் உலகில் எண்ணற்ற சாதனைகள் நிகழ்ந்திருக்கும். அந்த வாய்ப்பு பெல்லிக்கு அவரது மனைவி மூலம் கிடைத்தது அவரது அதிர்ஷ்டமே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு கேட்டதுக்கு அப்புறம் உங்களோட நண்பர்களுக்கு நீங்கள் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.